Good evening ma'am. என் பேர் ஐஸ்வர்யா. நான் ஒரு P H D research scholar in medical biochemistry. நான் வந்து சித்த முத்திரை வந்து யூடியூப்பில் நான் பார்த்து அதை பயன்படுத்தி அதில் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வந்ததுனால இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணேன். இப்போ கிளாஸ் ஜாயின் பண்ண அப்புறமா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் எனக்கு பார்க்க முடியுது, என் லைஃப்பில் சேஞ்சஸ். அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து நான் ஒரு ரிசர்ச் ஸ்காலர், ரிசர்ச் ஒர்க்கு, லேப்டாப்பில் ஆர்டிகல்ஸ் எழுதுது, அந்த மாதிரி வேலை செய்யும் போது நிறைய லேப்டாப் ஒர்க்கு, இந்த ரிசர்ச் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் அண்ட் இந்த கழுத்து வலி அதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அண்ட் இங்கே ஒரு வீக்கம் கூட எப்பவுமே இருக்கும். நான் இப்போது கணேச முத்திரை, ஸோ கணேச முத்திரை ட்ரை பண்ணுவேன் எப்போவுமே. இந்த ஒரு பெயின் அப்படின்னு தெரிஞ்சோடனே கணேச முத்திரை ட்ரை பண்ணுவேன். தென் கிளாஸ் போது மேம் வந்து இந்த சயாட்டிக் பாயிண்ட்டை அந்த ப்ரெஸ்ஸிங் சொன்னாங்க. ஸோ அந்த நிமிஷம் அந்த ரெண்டு பாயிண்ட்டை நான் வந்து அமுக்கும் போது, அந்த சயாட்டிக் பாயிண்டில் ப்ரெஷர் கொடுக்கும்போது எனக்கு அப்போ கழுத்து வலி ரிலீஃப் ஆனது தான். இப்போ வரைக்கும் அப்பப்போ வரும், இருந்தாலும் அந்த ஒரு பெயின், அந்த ஒரு பேர்டன், அந்த வலி வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. ஸோ அதுக்காக மேமுக்கும் சாருக்கும் அண்ட் சித்த முத்திரை டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.